ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நட்புறவு ஒத்துழைப்பின் ஓர் அங்கமாக இந்த தொற்றுக்கழிவு எரியூட்டி ஜப்பான் அரசாங்கத்தினால் திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. சுகாதார வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் அக்கியோ இசமோட்டா பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார்.
Japanese government is making its own contribution to assist the country of Sri Lanka in making progress in this tremendous efforts, paving the way national reconciliation.
தேசிய நல்லிணக்கத்துக்காக முன்னெடுக்கப்படும் இந்த முயற்சிகள் மூலமாக இலங்கை முன்னேற்றம் அடைவதற்கு ஜப்பானிய அரசாங்கம் தனது சொந்த பங்களிப்புகளை தொடர்ந்தும் வழங்கி வருகின்றது. ஏனென்றால் இந்த பகுதிகளில் மாகாணங்களில் சமூக பொருளாதார மேம்பாடு மற்றும் தேசிய நல்லிணக்க செயன்முறைகள் ஆகியன ஒன்றோடு ஒன்று ஆழமாக பிணைக்கப்பட்டுள்ளதாக நாங்கள் எண்ணுகின்றோம்.
We think these two things, social development in these areas, these provinces, national reconciliation
இலங்கையின் அபிவிருத்தியில் இந்த இரண்டு விடயங்களுக்கும் உதவி வழங்குவதன் மூலம் இலங்கை பூராகவும் வளர்ச்சியை காண முடியும்.
are deeply connected with each other.
அதனால் தான் இலங்கை அரசாங்கத்தோடும் இலங்கை மக்களோடும் ஒன்றிணைந்து பயணிக்க எதிர்பார்க்கின்றோம்.
And by providing assistance to these two aspects of the development of Sri Lanka, we will be seeing holistic development of
எதிர்காலத்தில் இரண்டு அரசாங்கம் இடையிலான ஒத்துழைப்பை மாத்திரமின்றி இலங்கை மற்றும் ஜப்பானின் தனியார் துறைகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு, மருத்துவத்துறை மற்றும் அதனோடு தொடர்புடைய தொழில்துறைகளில் இணைந்து பணியாற்ற எதிர்பார்க்கின்றோம்.
That is what we are, and Japan, including medical and related industries.